அருமை அருமை அற்புதமே, அன்பான உள்ள இல்லங்களின் அருமையான வரவேற்பு, அற்புதமான அன்பின் பெயர் கொண்ட வெள்ளை தேவதைகள். வீடு இருக்க எதிர்த்தாப்புல பார்க்கிருக்க அற்புதம்தானே, அழகுதானே எல்லாமே. எல்லாம் தானாக வந்திடுமே, அருள்மழை பொழிந்திடுமே, ஆனந்தமே. இயற்கையின் அழகை ரசிப்போமா, இல்லத்தில் இருந்து அன்பை எதிர்பார்த்து ஆனந்தமாக அழகாக அற்புத நடை போட்டு வாக்கிங்கில் சிறந்த வீடுது. அழகை பாருங்கள், அற்புதமான தேவதைகளின் வீட்டின் அழகை பாருங்கள். ஆனந்தமான அருமையான வானளாவிய மரங்களும் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே முருகா பார்ப்போம், வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. ஆனந்தமே அருமையின் அருமை தேவதையே தேவதையே. ஹாய், ஹலோ. அப்பா, அவங்க பார்த்தாலே அந்த டான்ஸ் வருது இல்லை? Your favourite, favourite.
ਨਾ Punjabi.
Oh, dance Gujarati. You are Bihar. Modi, Modi.
ਮੈਂ
No, no.
ਨਹੀਂ ਤੇ ਕਿੱਥੇ ਵੇਖਿਆ ਡਾਂਸ?
No, Punjabi.
ਅੱਛਾ ਜੀ, ਉੱਥੇ ਚੱਲੇ ਆ। Okay, okay. ਠੀਕ ਹੈ।
அருமை அருமை.